தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்கில் history, geography, polity, economics, physics, chemistry, botany, zoology, mental ability, reasoning and logical, current affairs, இந்த ஏரியாஸ் எல்லாத்தையுமே ஸ்கூல் புக்கு பேஸ் பண்ணி இது பண்ணுறோம். என்டையர் ஃப்ரீ கோச்சிங்காக கொடுக்குறோம். ஏற்கனவே எயிட் மந்த்துக்கு மேலே இந்த நாங்கள் பேட்ச் ரன் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மணிக்குமே எங்களோட மிக முக்கியமான தாரக மந்திரம் சென்னை ஸ்டடி சென்டர் எப்பவுமே ஆஃப்லைன் தான், ஆன்லைன்றது கிடையவே கிடையாது நம்மகிட்ட. ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வர வேண்டிய நோட்டிஃபிகேஷனுக்கான இந்த ப்ராசஸ் வந்து நமக்கு ரொம்ப லேக் ஆகி லேட் ஆகி ஆனுவல் பிளானருடைய அந்த ஷெடியூல் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான பிடிஎஃப் நேற்றே வந்து TNPSC வெப்சைட்டில் வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஸோ இந்த ஆனுவல் பிளானரை பேஸ் பண்ணி ஸோ நம்ம வந்து ஒரு பக்காவான டெஸ்ட் சீரியஸ் கொடுக்க போகிறோம். ஸோ இது எப்படி யாருக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம என்றைக்குமே Chennai Study Center பொறுத்த வரைக்கும் இதுவரையிலும் எதையுமே நாங்கள் ஆன்லைனில் கொடுக்கறது கிடையாது. ஸோ ஆன்லைன் மீன்ஸ் எதுன்னு கேட்டோம்னா, லைக் வந்து கிளாஸஸாக இருந்தாலும் சரி, அது டெஸ்ட் சீரிஸ் இருந்தாலும் சரி, அது ஆன்லைன் நாங்கள் இது வரைக்கும் எதையும் ப்ரொவைட் பண்ண கிடையாது இவ்வளோ நாளில். ஸோ இப்போ லாஸ்ட் குரூப் ஃபோருடைய அந்த எக்ஸாமினேஷனில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் நடந்ததில் நம்ம ஸ்டேட் ஃபார்ட்டி எய்த் ரேங்க் எடுத்திருக்கோம். ஸோ டூ செவன்ட்டி டூ நம்மளுடைய two seventy two point five நம்ம ஸ்டூடெண்ட் எடுத்திருந்தாங்க, சி கல்பனா அப்படின்றவங்க. ஸோ நமக்கும் அந்த ஸ்டேட் ஃபஸ்ட்டுக்குமான வித்தியாசம் எவ்வளோனா, ஒரு மூணு கொஷின் போட்டிருந்தா ஸ்டேட் ஃபஸ்ட்டு. அந்த மூணு கொஷின் போடாதனாலே முப்பத்தொம்பது பேர் முன்னாடி நிற்கிறாங்க. அப்போ அதுக்கான அந்த ஒர்க் வந்து நாம் ப்ராப்பராக பார்க்காததான் காரணம். ஸோ அப்போ என்ன பண்ணியிருக்கோம், அதனால தான் இப்போ நிறைய ரெட்டிஃபை பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் வரக்கூடிய இந்த குரூப் ஃபோருக்காக ஏற்கனவே எயிட் மந்த்துக்கு மேலே இந்த நாங்கள் பேட்ச் ரன் பண்ணிட்டு இருக்கோம். அந்த பேட்ச் என்ன மாதிரி போயிட்டு இருக்குன்னா, ஸோ யூனிட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய தினமும் ஒரு ஒரு யூனிட்டாக டெஸ்ட் எழுதி டெய்லி கிளாஸஸ் அட்டன் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருப்பாங்க. செகண்ட் ஃப்ளோரில் எப்பவுமே ரன் ஆகிறது என்னன்னா ரேப்பிடு அப்படின்னு கூடிய ஒரு டெஸ்ட். அந்த ரேப்பிட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அது டெய்லியுமே every day hundred mark morning வந்து எயிட் ஓ கிளாக் நடக்கும், ஈவினிங் வந்து five o'clock hundred mark நடக்கும். அப்போ என்னன்னா இதுக்கான சிலபஸ் வந்து சிலபஸ் வைஸ் இருக்கு. TNPSC யோட சிலபஸ் வைஸ் ஃபுல்லாகவே ஸ்கூல் புக்கு பேஸ் பண்ணி எங்கெல்லாம் டாபிக் இருக்கோ அதை எல்லாத்தையும் ஃபுல் ஃபிளஜாக கவர் பண்ணி மைக்ரோ ஜோன் லெவலில் பர்ஃபெக்டாக உங்களுக்கு கிளியர் கட்டாக சிலபஸோட டேட்டாஸ் எல்லாத்தையும் கொடுத்து படிக்க வைப்பாங்க. இப்படி ஒவ்வொரு பாடமாக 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 படித்து நம்ம இது பண்ணும்போது ரெட்டிஃபை பண்ணும்போது மிஸ்டேக்ஸ் ரெட்டிஃபை ஆகும். இதெல்லாம் யார் இதை தெளிவாக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, TNPSC தேர்வுகளை பல ஆண்டுகளாக எழுதி பல தோல்விகளை கண்டவங்களுக்கு மிகப்பெரிய தவறு எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த தவறு மிக முக்கியமானது. எப்பவுமே தெரிஞ்ச கேள்விகளை தவறு செய்வாங்க, நம்பர் ஒன். அப்புறம் படிச்சதுவே திரும்ப திரும்ப படிக்காது இருப்பாங்க, நம்பர் த்ரீ. ஸ்கூல் புக் படிக்கிறதை விட்டு ஏதாவது ஒரு அகாடமியோட நோட்ஸை படிச்சு கிடப்பாங்க. அப்ப நாங்க அதெல்லாத்தையும் ரெட்டிஃபை பண்ணி தான் மிக முக்கியமான மேஜரான ஏரியான்னு சொல்லக்கூடிய TNPSC தேர்வுடைய குரூப் ஃபோருக்கான மேஜர் ஃபோக்கஸ்டாக அதை நம்ம ஸ்கூல் புக்ஸ் தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்கில் history, geography, polity, economics, physics, chemistry, botany, zoology, mental ability, reasoning and logical, current affairs, இந்த ஏரியாஸ் எல்லாத்தையுமே ஸ்கூல் புக்கு பேஸ் பண்ணி இது பண்ணுறோம். அதுலேயும் தமிழ் பார்த்தீங்கன்னா நியூ புக்கு ஓல்டு புக்கு, சரிங்களா? ஸோ ரெண்டையுமே வைக்கிறோம். தினமும் மேத்ஸ் டெஸ்ட் வைக்கிறோம், டெய்லி மேத்ஸ் கிளாஸ் கொடுக்கணும். இப்படி எல்லா ஏரியாவும் ஒர்க் பண்ணுறோம். அப்போ எங்கேயுமே லேக் வரக்கூடாதுன்றதுனால தான் இந்த அளவுக்கான பெரிய ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ இதை பேஸ் பண்ணி மூவ் ஆகும்போது நமக்கான இந்த சிஸ்டம் என்னவா மாத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அப்கமிங் வரக்கூடிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஜனவரியில வந்து ஜூன்ல வந்து எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்றதா வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஆனுவல் பிளானர்ல அவங்க டிக்ளேர் பண்ணிருக்காங்க TNPSC அபிஷியல் வெப்சைட்ல. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம அடுத்து இருக்கக்கூடிய ஒரு நூத்தி எண்பது நாள் நம்ம கைவசம் கிடைக்குது. அப்போ இந்த நூத்தி எண்பது நாளுக்கும் நம்ம பிளான் பண்ணி ஜனவரி ஒன்னாம் தேதி வந்து நம்ம லான்ச் பண்றதா பிளான், சரிங்களா? ஸோ ஜான் ஃபர்ஸ்ட்ல இருந்து அதுக்கு முன்னாடி அட்மிஷன் ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ யாருனாலும் வந்துக்கலாம். ஸோ அப்போ எப்படி இதை கொடுக்க போறோம் அப்படின்னு கேட்டோம்னா, என்டையர் ஃப்ரீ கோச்சிங்காக கொடுக்குறோம். யாருக்கு கொடுக்க போறோம் ஃப்ரீ கோச்சிங் அப்படின்னு கேட்டோம்னா, ஆல்ரெடி தேர்வுல தேர்வு எழுதி பல முறை தோல்வியை கண்டவங்க, இது வரைக்கும் ஸ்கூல் புத்தகத்தை ஒழுங்கா படிக்காம வீட்டில் ஏதோ ஒரு மெட்டீரியலை வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மெமோட்டோவா படிக்கிறவங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு பாடமா பாடம் பாடமா வரி வரியா பத்தி பத்தியா வச்சு நடத்தி தரோம். ஸோ இதுக்காக நீங்க எந்த விதமான கட்டணமும் செலுத்த தேவையில்லை. ஒன்னே ஒன்று தான் நாங்கள் சொல்றது, என்னைக்குமே எங்களோட மிக முக்கியமான தாரக மந்திரம் சென்னை ஸ்டடி சென்டர் எப்பவுமே ஆஃப்லைன் தான், ஆன்லைன்றது கிடையவே கிடையாது நம்மகிட்ட, சரியா? ஸோ நேரடி வகுப்பறை தான் தேர்வு. என்னைக்குமே ஆன்லைன்ல எழுதக்கூடிய டெஸ்ட்டுக்கு என்னைக்குமே வேல்யூ கிடையாது. ஏன் ஆஃப்லைன் டெஸ்ட்டை ஏன் நாங்கள் அந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்றோம் இன்னும் அப்படின்னு கேட்டோம்னா, ஆஃப்லைன்ல எழுதுற டெஸ்ட்டுக்கு தான் கிளாஸ் ரூம் ப்ரெஷர் இருக்கு. த்ரீ ஹார்ஸ்ல டிசைட் பண்றது தான் மார்க்கே. ஸோ அப்போ அதுக்குள்ள இருக்கக்கூடிய ப்ரெஷர்ஸ் எல்லாத்தையும் இங்கேயே நீ கத்துக்கணும். ஓஎம்ஆர் மிஸ்டேக்ஸ் நிறைய நடக்கும், அது எல்லாத்தையும் ரெட்டிஃபை பண்றதை இங்கேயே கத்துக்கணும். அதனால தான் பல தேர்வுகள் வைக்கிறோம். வருடத்துக்கே தொள்ளாயிரம் தேர்வுகள். அப்போ நூத்தி எண்பது நாளும் தினசரி காலையில நூறு மார்க், மதியம் நூறு மார்க் இப்படின்ற ஒரு டெஸ்ட் சீரியஸ் கொடுக்குறோம். இது என்டையர் ஃப்ரீ. ஸோ அட்டன் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டிலேருந்து எந்த மாவட்டம்னாலும் நீங்க கிளம்பி வரலாம், சரிங்களா? ஸோ நீங்க தேர்வில் வெற்றி பெறாமல் இவ்வளவு நாளும் எங்களுக்கு அந்த வாய்ப்பே கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க யாருனாலும் கிளம்பி வரலாம். ஆனா கட்டாயம் ஆஃப்லைன்ல மட்டும் தான் டெஸ்ட், சரிங்களா? ஸோ அதை தாண்டி நீங்க வெளியிலிருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு நாங்க தங்குறதுக்கான இடத்தையும் இலவசமாகவே வழங்குறோம். ஸோ உணவுக்கான கட்டணத்தை மட்டும் நீங்க பே பண்ணிட்டு நீங்க போல நார்மலா படிக்கலாம். ஸோ அப்ப இப்படி என்னன்னா ஒவ்வொரு டெஸ்ட் சீரீஸா நம்ம பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, மொத்தமே நம்மளுக்கு வந்து ஒரு முன்னூத்தி இருபத்தஞ்சு யூனிட் தான் ஜிஎஸ்ல இருக்குது. லைக் வந்து sixth, seventh, eighth, ninth, tenth, eleventh, twelfth வரைக்குமே நாங்கள் இதை அனலைஸ் பண்ணி சிலபஸே ரெடி பண்ணி வச்சிருக்கோம். எதை தான் கொடுக்க போறோம் அந்த சிலபஸ் வைஸ் பக்காவா ஒரு நாளைக்கு காலையில மூணு யூனிட், மதிய யூனிட் ஜிஎஸ், ரெண்டு தமிழ், ஓல்டு புக்கில் ஒன்று, நியூ புக்கில் ஒன்று, இப்படி அப்படியே பர்ஃபெக்டா கொண்டு போனாவே உனக்கு மூணு ரவுண்டுக்கு மேல நான் முழு சிலபஸை கவர் பண்ணி தரேன். மொத்த புத்தகத்தை மண்டையில ஏற்றி தரேன். அதுக்கு நாங்கள் முழு பொறுப்பு, கட்டாயம் நூறு சதவீதம் உத்தரவாதம். நீ கிளம்பி வந்தா போதும். வந்து நாங்கள் சொல்ற அந்த ஸ்ட்ராட்டஜி படி டெய்லி கொடுக்குற டைம்ல கரெக்டா படி. காலையில நாலு மணி கரெக்டா ஃபோர் ஓ கிளாக் ஸ்டடி கிளப்பிடுவாங்க. வந்து கரெக்டா படி, படிச்சு ப்ராப்பரா எழுது, டெஸ்ட் எழுது, hundred percent two thousand twenty four உடைய குரூப் ஃபோரை கிராக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இதான் நம்மளுடைய மெயின் ஃபோக்கஸ்டு. ஸோ இதுக்கான அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்றதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு இது பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ எப்படின்னா வந்து நம்ம ஏதோ வந்து ப்ரொமோஷனுக்காகலாம் கிடையாது. கண்டிப்பாகவே ரொம்ப ஏழைங்களாகவும் ரொம்ப சிரமப்படக்கூடியவங்களும் இது வரைக்கும் பல்வேறு முறை தேர்வு எழுதி தோல்வி தோல்வியுற்றவங்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்குன்றதால தான் இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கோம். ஏன்னா நாங்கள் டெஸ்ட் சீரீஸுக்கு பதினோராயிரத்தி ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணுறோம் பர் இயருக்கு. பட் இருந்தாலும் இதை ஏன் ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம்னா, ஸோ மாணவர்கள் பல நிலைகள் இருக்கக்கூடியவங்களும் பல்வேறு மாவட்டங்கள் இருக்கக்கூடியவங்களும் படிக்க வாய்ப்பற்றவங்களுக்கும் ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அமையன்றதுனால தான் இதை இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இதை சரியாக யூட்டிலைஸ் பண்ணிங்க. ஸோ வர்ற எல்லாருக்குமே எங்கே நம்ம அகாடமி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திருவண்ணாமலையில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல இருக்கு, வெரி நியர். சரிங்களா? ஸோ வந்த உடனே நீங்கள் எவ்வளோ டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் எவ்வளோ நேரத்தினாலும் வரலாம். சரிங்களா? நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பரோ ஒரு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு எப்போனாலும் நீங்கள் கால் பண்ணுங்க. அங்கேயே நாங்கள் மேப்க்கான லிங்க்கும் வைக்கிறோம். சரிங்களா? ஸோ எதையுமே ஆன்லைன் மட்டும் என்கிட்ட கேட்காதீங்க, எல்லாமே ஆஃப்லைன் தான். டைரெக்டாக வாங்க, நிறைய தேர்வுகள் எழுதுங்க. மிஸ்டேக்ஸ் நடக்கிறத அப்பயே ரெட்டிஃபை பண்ணுங்க, அப்பைக்கப்பே திருத்தி அப்பக்கே ஆன்சர் கொடுக்குறோம். அப்பைக்கப்பே மிஸ் மிஸ்டேக்னா அதுக்கு அந்த செகண்டே வந்து உடனே கிளாரிஃபை பண்ணுறோம். சரிங்களா? ஸோ கரெக்ஷன்ஸ் அப்பயே கொடுத்துட்றோம். ஸோ அப்போ எந்த ஏரியாவும் லேக் வராது. Old book, new book, syllabus wise, topic wise, பத்தி பத்தியா, do you know, book back எல்லாத்தையும் நடத்தி கொடுக்குறோம். ஸோ நம்பிக்கையோட வாங்க, ஸ்கூல் புத்தகத்தோட வாங்க, வேற எந்த மெட்டீரியலும் கொண்டு வராது. ஓகேங்களா? So thank you.